வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கொடைக்கானல் சுற்றுலா தலங்களில் பழமையான பியச்சோழா அருவி முக்கியமானது. லேக் பகுதியிலிருந்து நடந்து செல்லும் தூரத்தில் உள்ளது. கரடிசோலை எனப்படும் இந்த அருவியில் மழை காலங்களில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டும். வெயில் காலங்களில் வறண்டு காணப்படும். வனத்துறையின் கட்டுப்பாட்டில் பியச்சோழா அருவி உள்ளது. கடந்த சில வருடங்களாகவே பராமரிக்கப்படாமல் அருவி முழுவதும் புதர்கள் மண்டி காணப்படுகிறது. மூலிகை செடிகள், மரங்கள் என அருவி பசுமையாக காட்சியளிக்கிறது. நகரில் மையப்பகுதியில் உள்ள அருவியை காண சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டுகின்றனர். பியச்சோழா அருவி மற்றும் வழித்தடங்களை பராமரித்து சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்க வேண்டும். இதன் மூலம் கிடைக்கும் நுழைவு கட்டண நிதியை வனத்துறையின் வளர்ச்சிப் பணிகளுக்கு பயன்படுத்தலாம் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
கோவை மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பில்லூர் அணை உள்ளது. அணை நீர்மட்டம் 100 அடி. 97 அடிக்கு நீர்மட்டம் உயரும் போது பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்படும். அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 14,000 கன அடியாக இருந்தது. மின்சாரம் உற்பத்தி செய்ய 6,000 கன அடி, 4 மதகுகளின் வழியாக தலா 2,000 என 8,000 கன அடி என மொத்தம் 14,000 கன அடி நீர் பவானி ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. இதனால் மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இன்று மாலை நிலவரப்படி நீர்வரத்து 7,500 கன அடியாக குறைந்ததால் அணையிலிருந்து 7,500 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதுகுறித்து மேட்டுப்பாளையம் தாசில்தார் சந்திரன் கூறுகையில், பில்லூர் அணை நிரம்பியதால் அணைக்கு வரும் தண்ணீர் முழுவதும் அப்படியே பவானி ஆற்றில் திறந்துவிடப்படுகிறது. எனவே தாழ்வான இடங்களில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும். வனபத்ரகாளியம்மன் கோவில், உப்புப்பள்ளம், மேட்டுப்பாளையம், ஊமைப்பாளையம், ஜடையம்பாளையம், சிறுமுகை ஆகிய பகுதிகளில் பொதுமக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்றார்.
பணி இடம் வழங்காமல்
அரசு கனவு இல்லம், ஊரக வீடுகள் பராமரிப்பு திட்டம் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ள தேவையான ஊழியர்கள் நியமிக்கப்படவில்லை. சட்டசபை மானிய கோரிக்கையிலும் அறிவிப்பு வெளியாகவில்லை. இதை கண்டித்து தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ் முன்பு நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பாஸ்கரன் தலைமை வகித்தார். புதிய திட்டங்களுக்கான ஊழியர்களை உடனே நியமிக்க வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
பராமரிப்பு என்ற பெயரில் புதிய திட்டத்தை பட்ஜெட்டிலே அறிவித்துள்ள தமிழக அரசு.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களை கண்டித்து நாம் தமிழர் கட்சி சார்பில் நெல்லை ரயில்வே ஸ்டேஷன் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது கட்சியின் செய்தி தொடர்பாளர் வண்ணை கணேசன் திடீரென மயங்கி விழுந்தார். அவருக்கு வயது 62. அவரை உடனே வண்ணாரப்பேட்டை ESI ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். அவரை பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே அவர் இறந்துவிட்டதாக கூறினர். ஆர்ப்பாட்டத்தின் போது மாரடைப்பு ஏற்பட்டு வண்ண கணேசன் உயிரிழந்தது தெரியவந்துள்ளது. கள்ளச்சாராய சாவுகளை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகி வண்ண கணேசன் உயிரிழந்த சம்பவம் கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
வேலூர் பாஜ அலுவலகத்தில் லோக்சபா தொகுதி ஆய்வுக் கூட்டம் அக்கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் ஹெச் ராஜா தலைமையில் நடைபெற்றது.
வந்து காவல்துறை பெண் போலீசர் தப்பா பேசினது நிச்சயமா குற்றம்தான். அன்னைக்கு நான் வந்து சவுக்கு சங்கர் மீது எடுத்த நடவடிக்கை சரி அப்படின்னு சொன்னேன். ஆனா மாண்புமிகு நிதியமைச்சரை பத்தி இனியவன்கிற ஒருத்தன் நீர்த்திரைங்கிற யூடியூப் சேனல்ல பேசினதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. டிஜிபி என்ன பண்ணிட்டு இருக்காரு? Is he not behaving like a slave of this விஷச்சாராய அரசு? யோசிச்சு பார்க்க வேண்டாமா? ஆகவே இந்த அரசாங்கம் இம்பார்ஷியலா பொலிட்டிக்கலி நியூட்ரலா செயல்படலை, எஸ்பெஷலி the police force. அதனால அந்த போலீஸ் ஃபோர்ஸ் உங்களை நீதிமன்றத்துக்கு இருக்கிற அளவுக்கு வச்சுக்காதீங்கன்னு நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு பிஜேபி சார்பா. மாண்புமிகு நிதியமைச்சரை பத்தி கேவலமா ஒருத்தன் பேசியிருக்கான். திமுக காரன்னா பேசுவானா, திக காரன்னா பேசுவானா? அதை அனுமதிப்பீங்களா? நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? Why he is not arrested? நான் சொல்றேன், இப்ப சவுக்கு சங்கர குண்டாஸ்ல போட்டிருக்காருல்ல டிஜிபி, அப்ப ஏன் இவனை போடல? ஆகவே இந்த அரசாங்கம் மிக மோசமாக ஆளுங்கட்சியின் கைக்கூலியா அடிமையா காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கு. அது வன்மையா கண்டிக்கத்தக்கது.